அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பல விஷயங்களை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பலவிதமான பிரச்சனைகள் நீங்குவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் உகந்தது. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதத்தில் நாம் ஆராதனை செய்யும்போது அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது நமக்கு கிடைக்கும். அந்த விதத்தில் ஈஸ்வரருக்கு அபிஷேகம் அப்படின்னா பிடிக்கும். அதனால அவருக்கு அபிஷேகம் செய்தாலே நம்முடைய கோரிக்கைகளை அவர் நிறைவேற்றி விடுவார். அதே மாதிரி விஷ்ணுவுக்கு பார்த்தீங்கன்னா அலங்காரம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம கோவிலுக்கு போகும்போது நிறைய பூக்கள், துளசி இந்த மாதிரி எல்லாம் அலங்காரத்திற்கு நாம் கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய பிரச்சனைகளை அவர் வந்து தீர்ப்பார். அதே மாதிரி சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு வந்து நமஸ்கார பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நமஸ்காரம் செய்தாலே நம்முடைய கோரிக்கைகளை அவர் நிறைவேற்றி விடுவார். அந்த விதத்தில் ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடித்தமானது வெற்றிலை மற்றும் அதாவது பிரதட்சணங்கள் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அது மாதிரி திருசனம், செந்தூர காப்பு இது வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்முடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ள ஆஞ்சநேயருக்கு நாம் எந்த விதமான வழிபாடுகளை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சமயம் சீதாதேவி அதாவது நெற்றியில் வந்து திருசனத்தை வச்சுட்டு இருந்தாங்க. ஆஞ்சநேயர் வந்து இதெல்லாம் சுந்தரகாண்டத்தில் வரும். ஆஞ்சநேயர் வந்து சீதாதேவியை கண்ட பிறகு அவர் வந்து கேட்குறார், இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ரீராமர் வந்து அவர் வந்து தீர்காயிலோடு இருக்கணும் அப்படின்னா நான் இந்த இடத்துல செந்தூரத்தை வைத்து கொண்டால் அவர் வந்து தீர்க்க ஆயுளோடு சந்தோஷமாக நல்லபடியாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சீதாதேவி சொன்னார்களாம். உடவே உடனே இவர் வந்து ராம பக்தர் இல்லையா, அதனால அந்த செந்தூரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெயை கலந்து உடல் முழுவதும் பூசிக்கொண்டாராம். ராமர் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா வெறும் திருசனம் பூசினோம் அப்படின்னா உடம்புல அது வந்து கொட்டிடும் இல்லையா, அதனால அவர் இந்த மாதிரி செய்தாராம். அதனால இவருக்கு வந்து நாம செந்தூர காப்பை செய்வித்தோம் அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை வந்து ஆஞ்சநேயர் நமக்கு அருள் செய்வார். இந்த மாதிரி செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பிரதட்சணங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் கணக்கு வைத்து கொண்டு தினம்தோறும் நூற்றி எட்டு பிரதட்சணம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாக்கிங் வாக்கிங் அப்படி போகிறாங்க. ஆனால் நமக்கு மகா பெரியவா என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கோவிலுக்கு சென்று அங்கு பிரதட்சணங்கள் செய்தாலே அது வந்து நம்மளுடைய உடல்நிலை மற்றும் நம்முடைய மனநிலைக்கும் சிறந்தது. சுவாமியை வந்து பிரதட்சணம் பண்ணால் மனசு வந்து அவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த விதத்தில் நம்ம வந்து ஆஞ்சநேயருக்கு பிரதட்சணம் நூற்றி எட்டு பிரதட்சணம் தினம்தோறும் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு கிரமத்தை ஏற்பாடு செய்து கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து சுற்றினோம் அப்படின்னா தீர்க்க முடியாத கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை ஆஞ்சநேயர் தீர்த்து விடுவார். ஏன் அப்படின்னா அவருக்கு பிரதட்சணம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி செய்யலாம். பெண்கள் செய்யும்போது இடையூறுகள் வரும்போது நான்கு நாட்களை தவிர்த்து ஐந்தாவது நாளிலிருந்து கணக்கு வைத்து கொள்ளலாம். அசைவம் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டால் நம் நாம் வந்து கோரிக்கைகளை முன்வைத்து பூஜைகள் செய்யும்போது தவிர்ப்பது தான் சிறந்தது. காலை செய்யலாமா மாலை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நம்முடைய விருப்பம். நமக்கு எப்படி சௌகரியமோ காலையோ அல்லது மாலையோ வந்து செய்யலாம். ஒரு பொழுது இருக்கணும் நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படின்ற அவசியம் கிடையாது. பிரம்மச்சரியமாக இருப்பது மிகவும் சிறந்தது. இந்த மாதிரி பிரதட்சணம் மேற்கொண்டாலே அவருக்கு பிரதட்சணம் பிடிக்கும். அதனால நம்முடைய கோரிக்கைகளை அவர் நிறைவேற்றி விடுவார். இந்த திரிசன காப்பு இதை வந்து நாம் கோவில்களில் மாதத்திற்கு ஒரு முறையோ, அதாவது சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை மாதத்திற்கு ஒரு முறையோ, நீங்கள் வந்து சனிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி நீங்கள் உங்களால் எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் செய்யணும். அல்லது ஒன்பது சனிக்கிழமைகளோ அல்லது ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளோ ஒரு கிரமமாக வைத்துக்கொண்டு செய்யும்போது நம்முடைய பிரச்சனைகளை வந்து அவர் தீர்த்து வைப்பார். இந்த பிரதட்சணம் செய்யும்போது பார்த்திங்கன்னா இப்போ நாம் நூற்றி எட்டு பிரதட்சணம் செய்கிறோம் தினந்தோறும். நூற்றி எட்டு மிளகு வந்து கையில் நாம் எடுத்துட்டு நூற்றி எட்டு பிரதட்சணம் செய்யணும். ஒவ்வொரு பிரதட்சணத்திற்கும் ஒவ்வொரு மிளகை வந்து நாம் வச்சுட்டு செய்யணும். இந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்த பிறகு அந்த மிளகுகளை எல்லாம் பொடி செய்து பானகம் செய்து அதில் போட்டு ஆஞ்சநேயருக்கு நைவேத்தியமாக அந்த கோவிலில் வைத்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்யலாம். இந்த மாதிரி மிளகு வச்சு நாம் பிரதட்சணம் பண்ணும்போது நமக்கு எதிரிகள் இருந்தால் அந்த எதிரிகள் நீங்குவார்கள். நமக்கு வந்து நோய் இருந்தது அப்படின்னா அந்த நோயிலிருந்து விடுபடலாம். இப்போ திருமணம் நடைபெறலை அப்படின்னா மஞ்சள் கொம்பு இருக்கு இல்லையா, அதை வச்சு தினம்தோறும் பிரதட்சணம் செய்து முதல் நாள் நாம் வந்து நூற்றி எட்டு மஞ்சள் கொம்பை வச்சு பிரதட்சணம் பண்ணுறோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்களும் அதே மஞ்சள் கொம்பை வச்சு பிரதட்சணம் செய்யணும். நாற்பத்தி எட்டாவது நாளும் செய்து முடித்த பிறகு அந்த கொம்பு மஞ்சளை வந்து மஞ்சளாக நாம் வந்து செஞ்சுட்டு திருமணம் நடக்கும்போது அந்த அரிசியை வந்து மஞ்சள் அரிசி செய்து தலை மேலே போடுவாங்க இல்லையா, அதற்கு பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதிரி நாம் பூக்களாலையும் பிரதட்சணம் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆஞ்சநேயர் பிரதட்சணத்தில் இருக்குது. உங்களுக்கு நான் இன்னைக்கு மஞ்சள் கொம்பு வச்சு பிரதட்சணம் பண்ணுறது, மிளகு வச்சு பிரதட்சணம் பண்ணுறது, அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். மீதி வந்து வருகின்ற நாட்களில் பார்க்கலாம். அடுத்து இந்த வெற்றிலை. இந்த வெற்றிலை அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு நமக்கு விருந்தாளிகள் யாராவது வந்தால் அவர்களுக்கு நாம் வந்து மரியாதையாக வெற்றிலை பாக்கு வைத்து அவர்களுக்கு தாம்பூலம் தருவோம். அந்த ஒரு இதுதான் வந்து இங்கே ஆஞ்சநேயருக்கு மரியாதையாக நாம் வந்து அவருக்கு வெற்றிலையை சமர்ப்பணம் செய்யும்போது, வெற்றிலையில் நிறைய சக்திகள் உண்டு. இந்த வெற்றிலையை வந்து ஆஞ்சநேயருக்கு நாம் சமர்ப்பணம் செய்யும்போது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் அவர் தீர்த்து வைப்பார். அப்படி வெற்றிலையை நாம் சமர்ப்பணம் செய்யும்போது செந்தூரத்தில் கொஞ்சமாக நாம் நல்லெண்ணெயை கலந்து ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு ஒவ்வொரு இலையிலேயும் நாம் வந்து எழுதிட்டு ஒரு ஒன்பது இலை அதை வந்து ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பணம் செய்வது சிறப்பு. வீட்டிலேயே கூட சமர்ப்பணம் நாம் செய்யலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை பதினாறு செவ்வாய்க்கிழமைகள் அல்லது பதினாறு சனிக்கிழமைகள் செய்யும்போது கஷ்டங்கள் கடன்கள் எல்லாத்தையும் ஆஞ்சநேயர் வந்து தீர்த்து வைப்பார். ஆஞ்சநேயர் சிரஞ்சீவியாக இன்றளவும் வாழ்ந்து கொண்டு இருப்பதாக நமக்கு பலரும் சொல்லியிருக்கிறாங்க. அவர் சிரஞ்சீவி அப்படின்றதுக்கு இதுதான் நிதர்சனம். அதனால் இன்றளவும் அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அவருக்கு நாம் செய்கின்ற பூஜைகள் நேரடியாக அவருக்கு சென்று சேர்ந்து நம்முடைய கஷ்டங்களை அவர் ஓடோடி வந்து தீர்ப்பார். அதனால் சொல்லப்பட்ட பூஜைகளில் உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. இதன் மூலமாக கஷ்டங்கள், எதிரிகள் தொல்லை, திருமணம் விரைவில் நடைபெறுவது, நோய்கள் தீர்வது, இப்படி அனைத்துமே சுபமாக ஆஞ்சநேயரினுடைய அனுகிரகத்தினால நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.